வணக்கம், இது astro சித்தி. தசாபுத்தி பற்றி உங்கள் எல்லாருக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவும் தசாபுத்தி ரிலேட்டடான ஒரு வீடியோ தான். இப்போ நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருக்குது, ஆட்சி நல்லா இருக்குது, உச்சம் நல்லா இருக்குது, நீச்சபங்க ராஜயோகம் அது இதுன்னு நம்ம என்னதான் இருந்தாலும் நமக்கு நடக்கிற தசையோட அது ஒத்து போனால் தான் அதுக்கான பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும். நமக்கான யோகா கிரகம் நமக்கு கரெக்டான வயசில், அதாவது ஒரு 20லேருந்து 40, மற்ற எல்லா வயசும் வயசு தான். பட் இந்த வயசில் இந்த 20 வருஷம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு இப்போ நம்ம இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போடுறது, ஒரு ஃபேமிலி உருவாக்குறது, இந்த 20லேருந்து 40 அதிகபட்சம் நான் சொல்கிறேன். 20லேருந்து 30 சொல்லலாம். ஆனால் 30க்கு அப்புறமா தான் வாழ்க்கைன்றது ஜோசியத்திலே இருக்குது. முதல் 30 வாழ்ந்துட்டிங்கன்னா அடுத்த 30 சுமாராக இருக்கும். இங்கே பல பேர் முதல் 30ன்னு ஒழுங்காக வாழ்கிறதே இல்லை. அடுத்த 30 தான் அவங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு வேயை காமிச்சு ஒரு வாழ்க்கையாவது கொடுக்குது. அதனால் நம்ம 20லேருந்து 40 இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு யோகமான தசை வந்து 20லேருந்து 40, 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே வரணும். அது லேட்டாக வந்துச்சுனாலும் இப்போ நீங்கள் 60 வயசில் கோடீஸ்வரர் ஆகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்தந்த வயசில் சில விஷயங்கள் கிடைக்கும் போது தான் அதுதான் நல்லது. பட் அது நம்ம எல்லாருக்கும் கிடைக்காது கண்டிப்பாக. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ரிஷபம் துலாம், ரிஷப லக்னமாக துலாம் லக்னமாக ரெண்டுத்துல ஏதோ ஒரு லக்னமாக ஒருத்தர் பிறக்கிறாருன்னா சுக்கிரன் தான் லக்னாதிபதி. இப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு சுக்கிர தசை வந்துச்சுன்னு வைங்க, நிஜமாவே நல்லாயிருக்கும். என்ன தான் அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் அடிபட்டிருந்தாலும் கெட்ட கிரகத்தோடு சேர்ந்துருந்தாலும் 60% அவங்களுக்கு நல்லதை கொடுத்துரும் அந்த தசை, சுக்கிர தசை. ஆனால் இதில் இப்போ நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஒரு எக்ஸாம்பிளோட முடிச்சுக்கலாம். ரோஹிணியில் ரிஷபமும் ரோஹிணியில் பிறக்கிறாருன்னு வைங்க, அவங்களுக்கு சுக்கிர தசை 70-80 வயசில் வரும். அப்போ வந்தால் பெருசாக பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம். இல்லை, அப்போ வந்தால் நல்லது தான், அவங்க நல்லா இருப்பாங்க, அந்த வயசுலேயும் ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. பட் அவங்களுக்கு அது ஒரு 20 வயசு 30 வயசில் வராது. பட் அப்போ வந்திருந்தால் தானே அவங்களுக்கு அது அந்த சுக்கிரனோட அம்சங்கள் எல்லாத்தையும் அவங்க அனுபவிச்சிருக்க முடியும். ஆனால் அது அவங்களுக்கு நடக்காது. இதுதாங்க இது ரிலேட்டடாக ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, இப்போ அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இல்லைனா சில பேருக்கு மனப்பாடமாக அவங்களுக்கு எந்த கிரகம் எங்கே இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். 1 இல்லைனா 2 இல்லைனா 3 இந்த மாதிரி கிரகம், 3 இல்லை அதுக்கு மேல் கிரகங்கள் நீச்சமாயிருக்கான்றதை நோட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ உதாரணமாக ஒரு jaathagam சொல்லி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஜாதகத்தில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம், ரிஷபத்தில் கேது நீச்சம்.
இப்போ இது ரெண்டும் நீச்சமாயிடுச்சா? இப்போ இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து தசா புத்தி நடக்கும்போது, அதாவது செவ்வாய் தசாநாதனாவோ இல்லைனா கேது தசாநாதனாவோ இல்லைனா செவ்வாய் புத்திநாதனாவோ இல்லை புத்திநாதனாகவோ ஒன்றா தசா புத்தி நடத்துச்சுன்னா, அதாவது நீச்சமான ரெண்டு கிரகங்கள், அது அந்த ரெண்டு கிரகத்தோட தசா புத்தி, நீச்ச தசாநாதன் நீச்ச புத்திநாதன், இந்த டைம் பீரியடு ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். மரணத்துக்கு நிகரான கண்டங்கள் நடக்கக்கூடிய நேரம் தான் அந்த டைம் பீரியட். இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். அதை நிறைய விஷயங்கள் நம்ம கையில் இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கணும். செய்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் கான்ஷியஸாக உணர்ந்து யோசித்து பொறுமையாக செய்யணும். வேறு வழி இல்லை. ஏன்னா இது ரொம்ப ஒரு ஒரு நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டிய டைம் பீரியடுங்க. அதாவது நீச்ச ஆன கிரகத்தோட புத்தியோ தசையோ ரெண்டும் சேர்ந்து நடக்கும்போது சொல்கிறேன். மெயினாக தனித்தனியாக நடக்குது. இப்போ செவ்வாய் தசை ஃபுல்லாகவே அவங்களுக்கு பேடாக இருக்கும்னா அப்படி இருக்காது. ஆனால் செவ்வாய் நீச்சமாயிடுச்சு, கேதுவும் நீச்சமாயிடுச்சு, செவ்வாய் தசை கேது புத்தி, இதுதான் ரொம்ப டெட்லி, ரொம்ப டேஞ்சரஸ். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷனில் அந்த தசை புத்தி நடக்குதுன்னா பார்த்துருங்க. சில விஷயங்கள் நம்ம கையில் இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துருப்போம், அவ்வளோதான். நன்றி. astro சித்தி.